Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல சம்மர்னாலே மாங்காய் தான் ஸ்பெஷல். அந்த மாங்காய் வச்சு எப்படி மாங்காய் தொக்கு பண்றதுன்னு பார்க்கலாம். இதை ரெடி பண்ணி வச்சிட்டீங்கன்னா 6 மாசம் கெடாது. அரை கிலோ கிளிமூக்கு மாங்காவை தோலோட யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா தோலை சீவிட்டு கூட பயன்படுத்தலாம். இது போல நல்லா சீவல்ல போட்டு சீவிடுங்க. சீவன மாங்காவை 3 கப்பில் அளந்து வச்சிருக்கேன். தனியா ஒரு கடாயில ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை போட்டு நல்லா பொரிஞ்சதும் பவுடர் பண்ணிக்கலாம். துருவன மாங்கால எந்த கப்பில் மாங்காய் அளந்தமோ அதே கப்பில் கால் கப்பில் பாதி அளவுக்கு தனி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. டேபிள் ஸ்பூன்ல 2 டேபிள் ஸ்பூன் போடலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அரைச்சி வச்சிருக்க அந்த பவுடர்ல இருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு தனியா வச்சிடுங்க. இப்ப தனியா ஒரு கடாயில எந்த கப்பில் மாங்காய் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா சன்ஃபிளவர் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 5 பல்லு பூண்டை பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதுல போட்டு வதக்கிட்டு கிள்ளி வச்சிருக்க 4 வரமிளகா, 2 கொத்து கருவேப்பிலை கிள்ளி போட்டு நல்லா இதை தாளிச்சு அந்த மாங்காயில இதை ஊத்தி நல்லா கலந்துருங்க. அப்படி இல்லைன்னா அந்த எண்ணெயில டேரக்டா அந்த மாங்காவை போட்டு 4 பெரட்டு பெரட்டிடுங்க. இது போல வெந்தயம் கடுகு பொடியை ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் யூஸ் பண்ணணும். ரொம்ப யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கசக்கும். இப்ப இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். எண்ணெய் கூடுதலா தேவைப்பட்டா நல்லா சூடு பண்ணி இது மேல ஊத்திக்கோங்க. இதை நல்லா ஆற வச்சு ஏர் டைட் கண்டெய்னர்ல போட்டு வச்சுட்டீங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்து கூட எல்லாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நம்ம ஊர்ல மாங்காய் என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே.